அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தின் முதல் நாள். ஜீவகாருண்யம் போதித்த மகான் ராமலிங்க அடிகள் அவருடைய பிறந்த தினம் இன்று. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவரும் பசிப்பிணி போக்க பாடுபட்டவருமான ‘வள்ளலார்’ ராமலிங்க அடிகள், ‘வள்ளலார்’ என்று அழைக்கப்பட்ட ராமலிங்க அடிகள் பிறந்த தினம் இன்று. சிதம்பரம் அடுத்துள்ள மருதூரில் 1823 பிறந்தார். சிதம்பரம் என்பது கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறது. கடலூரில் இருந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பயணம் அடிப்படையில் சிதம்பரத்தை நாம் சென்றடையலாம். குழந்தை பருவத்திலேயே தந்தையை இழந்தார். இவரது குடும்பம் சென்னை அடுத்த பொன்னேரிக்கு இடம்பெயர்ந்தது. பின்னர் சென்னை ஏழுகிணறு பகுதிக்கு இடம்பெயர்ந்தனர். தமிழ் அறிஞரான அண்ணனிடமே கல்வி கற்க தொடங்கினார். பின்னர் தக்க ஆசிரியர்களிடம் பயின்று தமிழ் அறிவை வளர்த்து கொண்டார். ஆன்மீக சொற்பொழிவாளரான அண்ணனுக்கு ஒரு முறை உடல்நிலை சரியில்லை. முருகன் பாடல்களை பாடிவிட்டு வருமாறு அனுப்பி வைக்கப்பட்ட 9 வயது ராமலிங்கம் மடை திறந்த வெள்ளமென சொற்பொழிவாற்றி வியப்பில் ஆழ்த்தினார். ஒரு முறை கோயிலில் இருந்து நள்ளிரவில் வீடு திரும்பியவர் அண்ணியை எழுப்ப மனமின்றி வீட்டு திண்ணையில் பசியோடு படுத்து விட்டார். அவருக்கு அம்பிகையே நேரில் வந்து அறுசுவை உணவு பரிமாறியதாக கூறப்படுகிறது, நம்பப்படுகிறது. சைவம், வேதாந்தம், சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள், தமிழ் இலக்கிய நூல்களை ஆராய்ச்சி செய்தார். பசி, பட்டினி, பிணி, கல்வியின்மையால் பாதிக்கப்பட்ட மக்கள் துன்புறுவதைக் கண்டு துடித்தார். ஜீவகாருண்யமே மோட்சத்துக்கான திறவுகோல் என எடுத்து கூறினார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை 1865 நிறுவினார். பிறகு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று மாற்றினார். மக்கள் எளிதாக பின்பற்றக்கூடிய கொள்கைகளை வகுத்தார். கடவுள் ஒருவரே, உயிர்ப்பலி, புலால் உண்பது, ஜாதி மத பொருளாதார வேறுபாடுகள் கூடாது என்பது இந்த அமைப்பின் நோக்கம். பிற உயிர்களை தன்னுயிர் போல கருத வேண்டும். பசித்தவர்களுக்கு உணவு அளிப்பது உயர்வான புண்ணியம் என உபதேசித்தார். பெண் கல்வியை போற்றினார்.
யோக சாதன பயிற்சிகளுக்கு பயிற்சி பெண்களுக்கும் அவசியம் என்றார். அனைவரும் தமிழ், ஆங்கிலம், வடமொழி கற்க வலியுறுத்தினார். திருக்குறள் வகுப்புகள் நடத்தினார். சிறுவயதிலேயே சிறப்பாக கவிதை புனையும் ஆற்றல் பெற்றிருந்தார். முருகனை வாழ்த்தி தெய்வமணி மாலை என்ற பாமாலையை இயற்றினார். இவர் பாடிய திருவருட்பா 6 தொகுதிகளாக திருமுறைகளாக பகுக்கப்பட்டு 399 பதிகங்கள், 5818 பாடல்களை கொண்டது. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவை இவரது உரைநடை நூல்கள். தண்ணீரில் விளக்கு எரிய செய்தது உட்பட பல அற்புதங்களை, மிராக்கிள்ஸ இவர் நிகழ்த்தியிருக்கிறார். அந்த புனிதர் பட்டம், டாக்டர் ஆஃப் ஹோலின்னு நினைக்கிறேன், அந்த பட்டம் கிறிஸ்துவ மதத்தில் அன்னை தெரசாவை கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி இந்து மதத்தில் இவருக்கு பட்டம் கொடுத்தாங்களான்னு தெரியல. அந்த தண்ணீரில் விளக்கு எரிய செய்வது போன்ற அற்புதங்கள், மிராக்கிள்ஸை நிகழ்த்தினா இந்த மாதிரி பட்டங்கள் தருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அது குறைஞ்சது 2 மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்கணும், அந்த அற்புதங்கள் நிகழ்த்தி இருக்கணும்னு சொல்லி ஒரு விதி இருக்குன்னு நினைக்கிறேன். 2ஆ 3ஆன்னு சொல்லி நீங்கள் ரெஃபர் பண்ணி படிச்சுக்கணும் அந்தந்த மார்க்கம் சார்ந்து. 1596 வரிகள் கொண்ட அருட்பெருஞ்சோதி அகவலை ஒரே இரவில் பாடி முடித்தார். சஞ்சீவி மூலிகைகள் குறித்து பல குறிப்புகளை எழுதியிருக்கிறார். வடலூரைச் சேர்ந்த விவசாயிகள் 80 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்க அங்கு 1865 சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலையை அமைத்தார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை நிறுவி அதற்கு பின்னர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று 1865 பெயரிடப்பட்டு வழங்கப்பட்ட அதே வருஷத்தில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை அமைச்சிருக்கிறார். அதனால்தான் வள்ளலார் என போற்றப்பட்டார். இந்த சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என்பது அனைத்து நேரங்களிலும் உணவு கொடுத்து பசியாற்றுவது இதன் அமைப்பாக நோக்கமாக இருக்கிறது. தற்பொழுதும் இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய கருணை மிக்கவர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று இறைவனை ஜோதி வடிவில் கண்ட ராமலிங்க சுவாமிகள் 51 வயசு 1874 இறைஜோதியில் ஐக்கியமானார். நன்றி, வணக்கம்.